ஒரு ப்ரொடியூசருக்கு டேட் கொடுத்து அந்த படத்தை லாப் பண்ணாம அவரை விட்டுட்டு இன்னொரு படம் பெரிய ப்ரொடியூசர் டேரெக்டர் பார்த்து போயிட்டாங்க அந்த ப்ரொடியூசர் கம்ப்ளைண்ட் பண்ணார் என் படத்தை தேடி கொடுத்துட்டு அந்த ஹீரோ வில்லம் ஏழை இன்னும் வரலை ப்ரொடியூசர் கவுன்சில் அவங்க த ரெண்டு போட்டு கொஞ்சம் லேட்டா வந்ததால ரொம்ப லேட்டா விட்டுட்டாரு தம்பி எல்லாரும் பேசி முடிச்சு நன்றி சொல்றேன் நிறைய விட்டுட்டாரு நான் ஒரு சிலருக்கு நன்றி சொல்லி ஆகணும் நான் மொத்தம் ஒரு ஏழு கிட்ட சொல்ல நான் வந்த உடனே கை கட்ட சொல்லி அதுல பத்து பேர் கை தட்டினாங்க இந்த சில்லவழி சிவா இவங்க எல்லாம் கை தட்டலாம் சும்மா சொன்ன ஏதோ ஒரு அன்றின் காரணமாக என் அன்பு சகோதரர் நீண்ட காலத்துக்கு அப்புறம் பார்த்ததால தட்டி வரவேற்றாங்க எல்லாருக்கும் நன்றி மனதால் வரவேற்ற அத்தனை பேருக்கு நன்றி எனக்கு தொழில் ரோமான்ஸ் எல்லாருமே நம்ம தமிழ்ல டைட்டில் தான் நல்லதுன்னு நினைக்கிற காலத்துல நிறைய இங்கிலீஷ் சைட்லாம் வந்துகிட்டே இருக்கு ஆனா இந்த படத்துல சகோதரர்கள் தமிழும் வைத்து இங்கிலீஷ் ஆங்கிலத்தை சேர்த்து வச்சிருக்காங்க எனக்கு தொழில் காதல் காதல் ரொமான்ஸ் காதல் எல்லாம் காதல அடுத்தபடியா ரொமான்ஸ் காதல் தானே காதல் தான் ரொமான்சும் காதல் தான் எனக்கு தொழில் காதல் இப்போ ஒரு ஸ்டைலா இருக்கு நல்லா இருக்கு எனக்கு தொழில் ரொமான்ஸ் போது சில இந்த காலையில லோ பண்ணிட்டு அவங்க எல்லாம் கொஞ்சம் வருவாங்க நிறைய வருவாங்க பார்க்கும் போது என்ன ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க தம்பி திருமணம் சொன்னான் ரொம்ப நல்லா அதனால தான் நம்பி நம்ம பண்ணிட்டேன் காலம் கஷ்டப்பட்டா கூட நான் வெற்றி பெறுவேன் அது ஒரு போராளி சினிமா போராளி என் சிஷ்யன் சொல்லலாம் நான் ஒரு போராளி இப்போ எனக்கு அடுத்த என்ன தம்பி அதாவது கஷ்டத்தையே இஷ்டப்பட்டு எடுத்துவோம் கஷ்டப்படுவான் அது இஷ்டப்பட்டு போயிடுவான் வெற்றி அடைய வரைக்கும் போட்டு போட்டிடுவான் தமிழர்களை சுட்டி காட்டுவான் தட்டி கேட்பான் யாருக்கும் ஜாலியா ஜாதுரா பழக்கம் கிடையாது நல்லது நடக்கணும் சினிமா முதலீடு செய்வியூசர் அத்தனை நல்லா இருக்கணும் அதுக்காக போராடுவான் சில படங்கள் முடிக்க முடியாமல் இருக்கும்போது அழகை எதிரான பைனான்சியல் பணம் கொடுத்து அந்த படத்தெல்லாம் முடிச்சிருக்காங்க நல்ல மனம் படைத்த அழகிரி தம்பி திருமலை இன்றைக்கு இந்த படத்தை எடுத்து செய்கிறான் ப்ரொடியூசர் முதல்ல மகிழ்ச்சி பல பேர் அடைந்தாலும் நான் மிகப்பெரிய மகிழ்ச்சி அடைகிறேன் அவன் வெற்றி பெறுவான் இந்த இயக்குனர் தம்பி பாலாஜி ரொம்ப எளிமையா இருக்காரு இந்த எல்லையே நம்மளை வரவேற்கும் வாய்ப்பு காதலிக்க நேரம் இல்லைன்னு ஒரு படம் அற்புதமான படம் காதலி கலந்த காம்படி படம் அப்படி ஒரு படமா இது அமையணும் மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள் தம்பி திருமணம் தன்னுடைய ஆரம்பத்தை வெளிப்படுத்தினான் வருத்தத்தை வெளிப்படுத்தினான் இந்த ப்ரமோஷனுக்கு கூட ஹீரோ இல்லை

படம் வியாபாரம்ல ஒன்னு வருஷம் நாங்க படம் எடுக்கிறோம் வட்டிக்கு வாங்குறோம் கஷ்டப்படுறோம் இந்த படம் நாலு வருஷம் அஞ்சு வருஷம் படம் இந்த படம் முடியும்னா அப்ப என்ன கஷ்டம் இருக்கணும் பொருளாதார கஷ்டம் தான் இருக்கணும் அந்த கடைசியா மகி பொன்னா தம்பி திருமலை ஏற்பாடு பண்ணி இந்த படத்தை முடிச்சிருக்கான் இப்ப ஏழு தான் அந்த படத்தை கொடுத்த எனக்கு முதல் கதாநாயகன் இந்த படம் எப்படி வரணும் ಶರ ಕುಮಾರ್ ಪಂಡೀಗ ಜಯೋಡೂರ್ ಅಡಿಮೆಗಳ ತಲೆಗಾನ ಮಕ್ಕಳ ತಲೆಗೂ ನೆರವೇನು உன்னை தாழ்த்து விடும் தலை கணந்து தலை தாழ்ந்து விடும் அதுல தலைகணம் இருக்கக்கூடாது யாரா இருந்தாலும் வளர்ச்சி போது நெற்பயிர் உதாரணம் சொல்லுவாங்க நெற்பயிர் நெற்பய் கதை விடுறதுக்கு நிமிர்ந்து நிற்கணும் கதை விடுகிற போது அந்த நெற்ற தலை தாழ்ந்து இருக்கணும் அது அரிய முதிர்ச்சி அந்த போல வளர பொய் வளர வளர அமைதியும் தன்னடக்கம் இருந்தா நீ மேலும் உயர்வாய் அடுத்தவங்க வயிற்றுக்கு சாபத்துக்கு மட்டும் ஆளாகாதீங்க யாரா இருந்தாலும் ஆனா நான் இவ்வளவு சொன்னாலும் தயாரிப்பாளர் மேல்தான் நான் கோரப்பட்டுக்குவேன் வேற எவனை பத்தி நான் கோரப்பட மாட்டேன் இந்த படம் வெற்றி பெற்றா முதல்ல ஆண்டு விட்டு போய் நிக்க போறது யாரு இப்ப எல்லாம் மரங்கொத்தி பறவைகள் ஒரு கூட இருக்கார் டேரக்ட் பண்ணார் சிவப்பட்டு படம் ஒரு சிவகார்த்திகை ஒரு ஏழை வருவாங்க இப்ப ஏழை கிட்ட அவர் படம் பண்ணிட்டு இருக்கார் ஒரு அமைதியான அற்புதமான இயக்குனர் ஆனா இன்னைக்கு சிவகார்த்திகை பெரிய லெவல் நல்லா இருக்கும் நல்லா தப்பே சொல்லல பட் உன்னை தூக்கி விட்டார்களே ஒரு டைரக்டர் இல்ல ஏழை இல்லை சார் ஏழை இல்ல சார் டைரக்டர் தன் தனியை தன் வச்சுக்கிட்டு எந்த சிரிக்கணும் எந்த அவர் கோவப்படணும் என்பதெல்லாம் அவர் சொல்றதெல்லாம் அளவுக்கு டேரக்டர் பண்ண முடியாது அப்போ ஒரு ஈரோயை ஈரோயனை உருவாக்குவது டைரக்டர் அந்த டைரக்டர் மரியாதை என்ன வாழ போற அது மட்டும் இல்ல என் ப்ரொட்யூசர் மாதன்னா ஒரு ஈரோயினை இன்றி இந்தியாவில தேர்வு ஏற்படுறாங்க சார் தமிழ்ல கிடைக்கறது அந்த ஏஐ ஸ்காலர்ஷீட் குடுக்கறதே கஷ்டம் கொடுத்தா பாம்பேல இருந்து வரணும் பாம்பே ரீட் வீட்ல இருந்து ஏர்போட்ல போற வரைக்கும் அந்த பவுன் சார் பவுன்ஸ் அந்த நாலு பவுன்ஸ் சார் இந்தியா பாம்பே வீடு வீட்டுல இருந்து அவங்க ஏர்போர்ட் வர வரைக்கும் நாலு பவுன்ஸ்

கேரளான்ல இருந்து ஹீரோ போவாரா ஆறு பவுன்சர் கூட போவாங்களா ஷூட்டிங் ஒரு நூறு மீட்டர்ல நடக்கும் அந்த நூறு மீட்டர் வரைக்கும் ஹீரோ விட்டுட்டு அங்கேயே உட்கார்ந்துட்டு பிறகு அந்த பவுன்சர் ஹீரோ ஷாட் முடிஞ்சு வருவார் அந்த பவுன்சர்ஸ் வந்து கேரளான்ல உட்கார வைக்கிறது நாங்க நான் இது அக்கிரமமா இருக்குது அவ்வளவு பெரிய தீவிரவாதிகள் நீங்க உங்களை சொல்றதுக்கு ஆள் தேடி விட்டு அது ரொம்ப வேதனையான விஷயம் இதை செய்வது யாரு நம்ம சார் நான் அவ்வளவு சொல்ல மாட்டேன் எனக்கு வாங்க அந்த என்று சொல்ல தைரியம் இல்லையே அவங்களால எத்தனை கோடி சம்பாதிக்க போறீங்க வேதனை அவ்வளவு பெரிய வேதனை ஆகவே சில கஷ்டங்கள் ப்ரொடியூசர்ஸுக்கு பலர் செயற்கையா கொடுக்குறாங்க இதற்கு தலாளிப்பாளர் சங்கம் தான் ஒரு முடிவை எடுக்கணும் திருமலை இங்க கத்தி போறதுங்கிறார் தலாரிப்பாளர் சங்கம் ஒற்றுமையா இருக்கணும் ஆந்திரா பிரமாண்டமா இருக்கு ஆந்திர ப்ரொடியூசர் கவுன்சில மீறி யாராலும் ஒன்னும் பண்ண முடியாது கேரளா பவர்ஃபுல் புரொடியூசர் கவுன்சில் சொல்லலாம் நடக்கும் கர்நாடகம் அப்படிதான் நான் ஒரே உதாரணம் சொல்லி முடிக்கிறேன் ஆண்ட ஒரு வில்லனுக்கும் ஒரு யனுக்கும் போட்டாங்க ஒரு ப்ரொடியூசருக்கு டேட்டு கொடுத்து அந்த படத்தை ஆக்ட் பண்ணாம அவரை விட்டுட்டு இன்னொரு படம் பெரிய ப்ரொடியூசர் டைரக்டர் படத்துக்கு போயிட்டாங்க அந்த ப்ரொடியூசர் கம்ப்ளைண்ட் பண்ணார் என் படத்துக்கு தேதி கொடுத்துட்டு அந்த ஹீரோ வில்லனும் ஹீரோயினும் வரல கவுன்சில் அவங்கள போட்டு ஆந்திராவில் ஒரு மாசம் பணம் நடிக்கல யாருமே கூப்பிட்டுல பிறகு அஞ்சு ரூபாய் அஞ்சு லட்சம் அஞ்சு லட்சம் பண்ணி அந்த வில்லனும் ஹீரோயினும் பணம் கட்டின பிறகு ரிலீஸ் பண்ணுங்க நடிக்க ஆரம்பிச்சாங்க யாரும் அல்ல பிரகாஷ் ராஜ் என்கிற வில்லன் சிம்ரன் என்கிற ஹீரோயின் அப்போ அந்த பவர் எங்க போச்சு உங்களுக்கு நம்முடைய வேலை செய்பவர்கள் நம்ம அடிமையா இருக்க முடியாது அந்த கட்ஸ் நம்ம ப்ரொடியூசருக்கு வேணும் அந்த கட்ஸை கொடுக்க வேண்டியது ப்ரொடியூசர் கவுன்சில் சின்னமணி சொன்ன மாதிரி சரியா வரலையா சொல்லி ஒத்துழையம் கொண்டு வாங்க ஒரு ஈரோவை போடாத கிட்ட போகாத எந்த ப்ரொடியூசர் போகாத மூணு மாசம் வளர்ச்சி ஆகட்டும் மேக்கப்படாம இருக்கட்டும் அப்புறம் அதை போற அந்த மாதிரி வந்து ரேஷன் வைப்பான் அவர் எந்த ஊர்ல தனிப்பட்ட முறையில் நான் யாரும் சொல்லிசரை வேதனைப்படுத்திய எந்த ஹீரோ ஆனாலும் அவரை நான் வன்மையாக கண்டிக்கிறேன் இந்த எனக்கு தொழில் ரொமான்ஸ் மிகப்பெரிய வெற்றி பெறும் மிகச்சிறந்த நகைச்சுவை காதல் கதை அந்த படத்தை மக்கள் தமிழக மக்கள் மட்டும் இல்ல சினிமா பார்க்க அத்தனை பேரும் ஏற்பார்கள் அதன் மூலமாக கதாநாயகன் மிகப்பெரிய வெற்றி பெறுவார் ஓடுறாங்க இப்ப அந்த ஹீரோ ப்ரொமோஷன் வந்திருந்தா இந்த டிவி நம்ம கேமராக்கள் எல்லாமே அவங்ககிட்டதான் இருந்திருக்கும் எங்கேயும் அவங்க எடுப்பாங்க கிட்ட சேர மாட்டாங்க ஒரு ப்ரொடியூசர் போய் சார் வாங்க வாங்க ஹீரோவை கூப்பிட்டா ஒரு கேமரா தள்ளி விடுங்க

தேக்கு மரம் வாழை மரத்தை கிண்டல் பண்ணி நீ ரொம்ப ஷார்ட்டா இருக்க நீ விலை கம்மி நான் தான் என்னுடைய மதிப்பு அதிகம் நான் வீட்டுல எல்லாம் வீடுகள்ல நிறைச்சி அழகுபடுத்துறேன் அப்படி இருந்துச்சு வாழை மரம் சொல்லிச்சு நீ வெட்ட பிறகுதான் நீ அழகு உன்னை அழுத்து மரம் வளர்ந்த பிறகு தேக்கு மரத்தை அழுத்து போறானோ என்ன பண்றானோகிய பொருள் ஆனா வாழை மருள் வாழ்கிற காலத்திலேயே வளர்கிற காலத்திலேயே வாழை காயாக வாழை பழமாக வாழை இலையாக தண்டாக நாராக அத்தனை பொருளையும் வாழை காலத்திலேயே மக்களுக்கு கொடுப்பது அதுதான் சிறந்தது அது மட்டுமல்ல அது காலம் முடியும் போது நாலு வாழை கன்றுகளை விட்டு விட்டு செல்லும் இந்த மக்களுக்காக நாலு வாழை கன்றுகளை விட்டு விட்டு அதை அழிவு அத கல்யாண வீட்டுல மாட்டி வைப்பாங்க கல்யாணம் அலைஞ்சிக்க அப்படி வாழ்கிற காலத்தில் அடுத்தவர்களுக்கு உதவியாக இருக்க வேண்டும் நீ வளர்ந்து விட்டு யாருக்கும் அப்டேயாது போதெல்லாம் மனிதனே கிடையாது ஆகவே இந்த எனக்கு தொழில் ரொமான்ஸ் மிகப்பெரிய வெற்றி பெற வாழ்த்துக்களை நன்றி வணக்கம்